ஜஸ்ட்டு நீங்கள் +2 படிச்சிருந்தாவே போதும், இந்த ஜாப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சுகாதார ஆய்வாளர் Health Inspector அப்படிங்கிற இந்த ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. நல்ல சேலரி, அதாவது பார்த்திங்கன்னா 20,000 முதல் 71,000 வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. +2ல் வந்து படித்த, அதாவது பயாலஜி, ஜுவாலஜி இது போல் படித்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க இந்த ஜாப்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம கிளியராக பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டெலகிராமில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். Medical service requirement board MRB வந்து பார்த்திங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக இந்த ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இந்த பிடிஎஃப்பில் இருக்கிற முக்கியமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே கிளியராக சொல்லிடுறேன். Application invited only for male candidate. சரியா? ஆண்கள் மட்டும்தான் இதுக்காக விண்ணப்பிக்கணும் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டேட்டும் கொடுத்துட்டாங்க. 16/11/2025க்குள்ளே அப்ளை பண்ணணும். ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அது எப்படி அப்ளை பண்ணணும்னு வீடியோனுடைய எண்டில் சொல்கிறேன். போஸ்டிங் என்னென்னா Health Inspector Grade 2. சரி, இந்த ஜாப்புக்காக தான் Tamil Nadu public health subordinate service வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி Health Inspector Grade 2 எவ்வளோ சேலரின்றது கொடுத்துட்டான். 19,500லேருந்து 71,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகும். என்னென்ன போஸ்டிங்னால் நல்லா இருக்குது, போஸ்டிங் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். கேட்டகரி வைஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேஸ்ட் பேஸ் பண்ணி GT, BC, SC, ST, ST, MBC இது போல் கேஸ்ட் வைஸ் கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இஎக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எவ்வளோ, ஹேண்டிகேப்டு அது போல் இருந்தால் எவ்வளோ, இது போல் வந்து பிரித்து டோட்டலி வந்து பார்த்திங்க அப்படின்னா 1429 போஸ்டிங். ஒரு கேஸ்ட் வைஸ் ஜிடிக்கு ஜென்ரல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300, பிசிக்கு 262, எம்பிசிக்கு 197, எஸ்சிக்கு 149, டோட்டலி 250. சரியா? இது போல் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வேக்கன்சி இருக்கிறதால கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து என்னென்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கான எக்ஸ்பிளைன் என்னன்றதை கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் சொல்லிட்டாங்க. டேட் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் 27ஆம் தேதி வந்துச்சு. 16/11 லாஸ்ட் டேட். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இது என்ன அப்படின்னா சேலரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 19,500 டு இது ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷனாக எஸ்சி, இஎக்ஸ் சர்வீஸ் மேனு, பிசி இது போல் வந்து இருக்கிற கிளாஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி பர்சன். டிசபிலிட்டி பர்சன்லேயே டைப்ஸில் இருக்குல்ல, எல்டி, எல்சி இவங்கள அதை பேஸ் பண்ணி வந்து இவங்களுக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே, ஏஜ் கொடுத்துருக்காங்க, என்ன வயசு இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா 18 வயசு வந்து இருக்கணும். No age limit.
நோ ஏஜ் லிமிட் கொடுத்துட்டாங்க. சரியா? எஸ்சி, எஸ்டி, பிசிக்கில் நோ ஏஜ் லிமிட்டு. நீ நோ ஏஜ் லிமிட்னால் 60க்கு மேலெல்லாம் போகக்கூடாது, ஒரு 60 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ். அடுத்து வந்து ஏஜ் கன்சிடர்ட். சரியா? கன்சிடர்டில் இந்த அதிகப்படியான்னு சொல்லியிருக்காங்களே, அது வந்து ஒரு 60 வயசுக்குள்ளே எடுத்துக்கோங்க அப்படின்றத அவங்களே கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மெயின் இது வந்து பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கொடுத்துட்டாங்க பாரு, மஸ்ட்டு பாஸ்டு +2, அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு ப்ளஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டு மொத்தமே அப்ளை பண்ணிக்கலாம். என்ன மெயின்னா பயாலஜி அல்லது பாட்னி வந்து அல்லது ஜுவாலஜி இதை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிருக்கணும். சரியா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் 10வது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ், சரி, 2 இயர்ஸ் மல்டிஃபோர்ஸ் ஹெல்த்து இது போல் வந்து கோர்சஸ், டிப்ளமா கோர்சஸ் சொல்லியிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் டிப்ளமா கோர்ஸ் பண்ணி பேசி அதுபோல் யாராவது படிச்சிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். +2 படிச்சிருக்கணும், பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி சப்ஜெக்ட் இருக்கணும். 10th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அண்டு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் பேஸ் பண்ணி படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சிட்டிசன்ஷிப், இந்தியாவை சேர்ந்த எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓவரால் இந்தியா. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், ஒரு சிம்பிள் எக்ஸாமினேஷன் வந்து வைக்கிறாங்க. இந்த எக்ஸாமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் வரும். மொத்தம் வந்து 1.5 ஹவர்ஸ் வந்து எக்ஸாம், 1 ஹவர் வந்து எக்ஸாம் நடக்கும். மேக்ஸிமம் மார்க்கு 50ங்க. 40% மார்க் எடுத்தால் பாஸு. அது போல் தான். அதே போல் 2 ஹவர்ஸ் எக்ஸாமுங்க. கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி டெஸ்ட்டு, ரைட்டர் எக்ஸாம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா objective type of single paper exam, இது போல் வந்து பேஸ் பண்ணி எக்ஸாமு. டோட்டல் மார்க்கு 100, ஒரு 30 35 எடுத்தாவே பாஸ். அதுபோல் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டியூட்டிங்க. சரி, எந்த மாதிரியான ஜாப் இருக்கும்? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலு, அது பார்த்தீங்கன்னா ஹெச்ஓடி, ஆர்டிஓ, டீனு, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிஸ்ட்ரிக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸரு, அப்புறம் வந்துன்னா சிம்பிளாக அதாவது பார்த்திங்க அப்படின்னா health inspector. Centre of examination எங்கே நடக்குன்றதை சொல்லிட்டாங்க. 38 டிஸ்ட்ரிக்ட்லேயே நடக்குன்னு சொல்லி வச்சுருக்காங்க. Centre of 38 district of Tamil Nadu. உங்கள் மாவட்டம், உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே எக்ஸாம் நடக்கும், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? பிளேஸ் வந்து அதை தான் சொல்லிடுறேன் முன்னாடி, கேண்டிடேட்ஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இது போல் வந்து அட்டன் பண்ணணும். ஃபீஸ் வந்து 300 ரூபாங்க. எஸ்சிஎஸ்டிக்கு 300, அதர் கம்யூனிட்டிக்கு 600 ரூபாய். Online application, one time application, online registered, அப்புறமா வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நான் வெப்சைட் லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இந்த வெப்சைட்டில் போய்ட்டு இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவனே கொடுத்துட்டான் பாருங்கள், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சரி, அதில் தான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சென்ட் பண்ணுவாங்க, எஸ்எம்எஸ்லாம் வரும். அப்புறம் candidate require upload the scanned copy the colour photograph and scanned copy the signature பார்த்து இங்கே பாருங்கள். இது போல் வந்து ஃபோட்டோகிராஃப் கீழே வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சரை வந்து சேர்த்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. சரியா? Upload photograph and signature online application submit பண்ணணும். இதெல்லாம் கிளியராக படிச்சுடுங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குங்க, அதையும் பார்த்துக்கோங்க. கேண்டிடேட் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து இருக்குது. ஐ வெர்ஷன், அதாவது கண்ணுடைய பவர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூட how to apply online option இருக்கும், வெப்சைட் இருக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட்டுக்குள்ளே போகும், அதுக்குள்ளே போய் அப்ளை பண்ண அவங்க சொல்கிற மாதிரி. ஓகேங்க, மற்ற டீட்டெயில்ஸ் ஒன்றும் அவ்வளோ தேவையில்லை. சரியா? ஓகேங்க, that's all. இது வந்து இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலிகிராமில் கொடுக்குறேன், வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். +2 படித்த ஸ்டூடெண்ட்டு, சரியா, ஜுவாலஜி இது போல் பாட்னி எடுத்து படித்த ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான், சரியா, கேர்ள்ஸ்க்கு வந்து இல்லை. கேர்ள் அண்டு பேஸ் பண்ணி ஜாப்பும் நிறைய நம்ம சேனலில் போட்டு வரோம். இது போல் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க.